யாழ்ப்பாணம் புலோலி தெற்கு சின்னத்தாய் ஸ்ரீ புரபதியை பிறப்பிடமாகவும் புலோலி தெற்கு, கிளிநொச்சி, பதுளை பண்டாரவளை, கொழும்பு, ஜெர்மனி எர்க்லியசன், Canada மெண்டெக் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் Canada மார்க்கமை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த Sooriyakumaran Selvathurai அவர்கள் 6/9/2024 வெள்ளிக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற செல்வத்துறை ராசம்மா தம்பதிகளின் பாசமிகு தலைமகனும் ராக்ஷி அவர்களின் ஆருயிர் கணவரும் குஞ்சு சூட்டி ஆகியோரின் அன்பு தந்தையும் கௌசலாதேவி பாமா, மலர்விழி தேவி மலர், மகேந்திரகுமார், ஸ்ரீகேந்திராதேவி, சிவேந்திரகுமார், ஸ்ரீ முகுந்தகுமாரன் முகுந்தன் ஆகியோரது அன்பு சகோதரரும் ஈஸ்வரன், திருநாவுக்கரசு, கண்ணதாசன், தாட்சாயினி ஆகியோரின் மைத்துனரும் மகிழினி, சரண்யா, ஸ்ரீதரன், பிரணவன், மதுவாகினி, ஆரணி, மதுரணி, கலாபன், கலாபனா, சரண் ஆகியோரின் பாசமிகு பெரிய மாமனாரும் அக்ஷயன், கியானா, தமயந்தி, தாவிரா ஆகியோரின் பெரியப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.